என்னோட காதல் சேர காரணமே vijay அவர் தான். என்னால இப்ப எதையும் வெளியே சொல்ல முடியாதுன்னு keerthy suresh அவங்க ரொம்ப கோவப்பட்டு போன் பண்ணி பேசினாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். vijay அவங்களும் trisha அவங்களும் keerthy suresh அவங்களுடைய திருமணத்துக்கு போன விஷயம் தாங்க சமூக வலைதளத்துல இப்ப மிகப்பெரிய சர்ச்சையாவே இருக்கு. எல்லாருமே இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத செய்திகளை நிறையவே எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில vijay அவங்களும் trisha அவங்களும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கில்லி படத்துல நடிச்சப்பவே நல்ல நட்போடு தான் இருந்திருக்காங்க. vijay அவர் trisha அவங்களோட இந்த திருமணத்துக்கு போனதுனால இந்த அளவுக்கு செய்தியை பெருசு பண்றாங்க. இதே ஒரு ஆண் நண்பர் கூட திருமணத்துக்கு போயிருந்தா இப்படியெல்லாம் எழுதுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் இதை பத்தி கேள்வியும் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியே keerthy suresh அவங்க வந்து ரொம்ப வேதனைப்பட்டு ஒரு முறை வந்து அந்த பத்திரிகையாளருக்கு போன் பண்ணிருக்காங்களாம். அதாவது vijay அவருக்கும் எனக்கு நல்ல நட்பு இருக்குங்க, அவரு கூட சேர்த்து வச்சு என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் செய்தி வர்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப அப்செட்டா இருக்கு, எனக்கு ரொம்ப கோபமும் வருது, என்ன செய்யறதுன்னே தெரியல, என்னை பத்தியும் vijay சார் பத்தியும் தேவையில்லாத பொய்யான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு, நான் செம்ம அப்செட்ல இருக்கேன், நான் பள்ளி காலத்துல இருந்தே ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், இது தெரியாம என்னென்னமோ இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னோட காதலரோட பிறந்த நாளுக்கு vijay சார் போன் பண்ணி பேசி இருக்காரு, இதை என்னால வெளிப்படையா சொல்ல முடியாது சார், என்னோட வீட்டுல என்னோட காதலுக்கு வந்து அப்ப சம்மதமே கிடைக்கல, நான் போராடிக்கிட்டு இருந்தேன், இது தொடர்பா நீங்க பேசுங்க சார் அப்படின்னு சார் கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாம புகைப்படம் கூட எனக்கு அனுப்புனாரு, இதுதான் உண்மையான விஷயம், ஆனா வர்ற வதந்திய பார்த்தா எனக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது, இதை பெருசாக்கிட்டே போறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அப்பவே வந்து கீர்த்தி அவங்க ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. vijay அவர் வந்து அப்பவே கீர்த்தி அவங்களுடைய காதலுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு, வீட்டுல பேசுறதுக்கு கூட அவர் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கீர்த்தி அவங்களுடைய காதலருக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் கூட கூப்பிட்டு பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எல்லார் கூடயும் நல்ல நட்புல தான் இருக்காரு. trisha அவங்க கூட தேவையில்லாம இப்ப எழுதுறது இந்த செய்திகள் இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும். அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, எந்த வகையில அவரை பத்தி என்ன செய்திகள் எழுதுறது அப்படின்னு தெரியாம எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத விஷயங்களை வந்து பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க மழை நீர் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு, அவர் வந்து trisha அவங்க கூட தனி விமானத்துல வந்து வெளியே போறாரு, இப்படி எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து இவ்வளவு தூரம் கீர்த்தி அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்களோட காதலுக்காக உதவி கேட்டு வீட்டுல சம்மதம் வாங்கி ரொம்ப போராடி இந்த திருமணம் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு போய் வாழ்த்து சொல்லணும், vijay அவர் ரொம்ப முக்கியமான நபர் அப்படிங்கிறதுனாலதான் அவங்க அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதை மிஸ் பண்ணாம vijay அவர்களும் போயிருக்காங்க. இதுதான் விஷயமே தவிர trisha அவங்களோட தேவையில்லாம இந்த செய்திகள் எழுதுறதெல்லாம் வந்து ரொம்பவே தவறான விஷயம். இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. யாரா இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் பேசவே கூடாது. ஒரு அளவுக்கு தான் வந்து இந்த வதந்திகள் பரப்புறதெல்லாம் இருக்கணும். அதை விட மீறி இவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே கற்பனை கதைகளா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய விஷயங்களை பிரபலங்கள் வந்து இப்போ vijay அவருக்கு ஆதரவாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. vijay அவர்கள் இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே சங்கீதா அவங்களை இழுத்து வச்சு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப trisha அவங்களோட சேர்ந்து இந்த வதந்தியை வேற கிளப்பி விட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாலும் சரி அவர் அவரோட வேலையில கவனமா தான் இருப்பாரு, யார் என்ன பேசுறதையும் கண்டுக்க மாட்டாரு, இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாரு அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் ஆதரவா கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.